தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும். அந்த அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
ஒரு தேர்ந்த அரசியல்வாதி என்று தான் நான் எப்பொழுதும் எண்ணுவது வழக்கம். ஆனால் இப்படி ஒரு பெரிய உளறலை ரெண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு கட்சிக்கு ரெண்டு கொள்கை உண்டு ரெண்டு மாநிலத்தில் என்று ஒருவர் பேசுவாரேயானால் இதை எப்படி புரிந்து கொள்வது? நான் கேட்கிறேன், கர்நாடகத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கர்நாடகத்திற்காக மேகதாதுவை கட்ட வேண்டும் என்றும் காவிரியை தேக்க வேண்டும் என்றும் முடிவு செய்வார்களாம். தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டுக்கு காவிரியை கேட்பார்களாம். எப்படி முடிவுக்கு வரும்? எப்பொழுது முடிவுக்கு வரும்? ஒரே கட்சியினுடைய இரண்டு ஊழியர்கள், ஒரே கட்சியினுடைய ஊழியர்கள் ரெண்டு தரப்பிலும் நின்று ரெண்டு பக்கத்திற்காக சண்டை போடுவார்களே ஆனால் ஒரு கட்சி தன் கட்சியோடய சண்டை போட்டுக் கொள்ளுமா? ஒரு அடிதடி நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம் இந்த மேகதாதுவுக்காக. கர்நாடக விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகளை தாக்குவார்களா? இவர்கள் திரும்பி தாக்குவார்களா? இது என்ன இந்த மாதிரி ஒரு அரசியல்? ரொம்ப ரொம்ப எனக்கு திருமாவளவன் இதுவரையில் தெளிவாக பேசுவார், என்ன ஆனது என்று எனக்கு தெரியவில்லை. இவர் இந்த ராஜபக்சேயை பார்க்க போவார், கர்நாடகாவில் போய் பிரச்சாரம். நமக்கு எதற்கு இந்த வேலையெல்லாம்? நமக்கு எதற்கு இந்த வேலையெல்லாம்? இதனால தான் அந்த முரண்பாடு வருகிறது. பேசாமல் இங்கே ஓட்டு கேட்டுவிட்டு இங்கே எம்பி ஆகிவிட்டு இருக்க வேண்டியதானே. அங்கே எந்த எவன் எம்பி ஆக போகிறான்? இங்கே உள்ள சீதாராமையா எம்பி ஆகிறார், ஆகாமல் தெருவிலே போகிறார். அதில் இவருக்கு என்ன வந்தது? தமிழ்நாட்டு நலனுக்கு எப்பொழுதுமே இவர்கள் மாறானவர்கள். அதே அணியில் இருக்கிற த திருமாவளவன் அதே மாதிரி பேசுகிறார். தன்னுடைய கட்சியே ரெண்டு பக்கமாக பிரிந்திருக்கும் என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், கன்னடியனும் தமிழனும் ஒருவனுக்கு ஒருவர் கை கலக்கிறார்கள் மேகதாது என்று குறித்து என்றால் எனக்கு புரியும். ஒரே விடுதலை கட்சி, அங்கே உள்ள கட்சியும் இங்கே உள்ள கட்சியும் ஒருவர் ஒருவர் அடித்து கொண்டு சாவார்கள் என்று சொன்னால், இவன் காவிரி வேண்டும் என்பானாம், அவன் கூடாது என்பானாம், அது அந்த நாட்டு நலனுக்கு உரியதாம், இது இந்த நாட்டு நலனுக்கு உரியதாம், நியாயம் என்று வேறு சொல்லுகிறார். இது என்ன பேச்சு என்று எனக்கு புரியவில்லை. அவர்தான் இதை தெளிவுபடுத்த வேண்டி, இல்லாவிட்டால் இன்னொரு தடவை ஒரு நான்கு நாட்கள் உட்கார்ந்து தனித்து உட்கார்ந்து யோசித்து நாம் பேசுவது சரிதானா என்று அவர்தான் யோசிக்க வேண்டும். இது என்ன இந்த மாதிரியான இந்த சீமான் ஒருவர் இந்த மாதிரி கோணாமானா என்று பேசுவது போதாதா? திருமாவளவனா அப்படி பேச வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். தேர்ந்த அரசியல்வாதி. ஐயோ, வேங்கை வயலில் ஏன் வேங்கை வயலுக்காக ஏன் நீ நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்கவில்லை.
இதை போய் முன்னிலைப்படுத்துகிறார். அங்கே போய் கர்நாடக சிறுத்தைகளுக்காக அவர்களுடைய கட்சியை நியாயப்படுத்தி விட்டு வருகிறார். வேங்கவேலில் உள்ளவன் ஒருவனும் வாக்களிக்கப் போகவில்லை. அவ்வளவுதான் அவர்கள் செய்ய முடியும். தங்களுடைய நலனை விடுதலை சிறுத்தைகள் காக்கும் என்றால் அவர்கள் தனித்து வாக்களிக்க போகாமல் இருக்க வேண்டிய தேவையில்லை. அந்த கட்சி நம்முடைய கட்சி, அது நம்முடைய நலனை காக்கும் என்று அவர்கள் காத்திருப்பார்கள். அது காக்காது. அவர்களுக்கு ரெண்டு பேர் எம்பி ஆக வேண்டும். இந்த ரெண்டு பேர் தொடர்ந்து எம்பியாக இருந்தால் தாழ்த்தப்பட்ட எல்லாருடைய நலனும் பாதுகாக்கப்பட்டதாக பொருள். அவ்வளவுதான் தவிர இது வெறும் பவர் பாலிடிக்ஸே தவிர என்ன சொல்ல வேண்டும் ஸ்டாலின் இங்கே நானும் நீங்களும் கூட்டு சேருவதென்றால் எங்களுடைய மக்கள் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு நடவடிக்கை எடுக்க உங்களால் முடியாது என்றால் நானும் நீங்களும் சேர்ந்து செய்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஏன் மௌனம் காத்து வருகிறார் சார்?
ஏன் அது ரெண்டு பேர் இவர்கள் பவருக்கு போவதுதான், அதிகாரத்திற்கு போவதுதான் இவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறதே தவிர தன்னுடைய மக்கள் இழிவுபடுத்தப்படுவது குறித்த சீற்றம் இவர்களுக்கு இருந்திருந்தால் ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும். நெருக்கடி கொடுத்தால் ஸ்டாலின் செயல்பட்டே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் இந்த ரெண்டு இடம் சேருகிறதா இல்லையா என்பது இருக்கட்டும், தமிழ்நாட்டில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களெல்லாம் ஒன்று திரள்வார்கள். செய்யவில்லையே திருமாவளவன், செய்யவில்லையே. அங்கே போய் மேகதாது கட்டுவதற்கு கர்நாடக சிறுத்தைகள் வரிந்து கட்டி கொண்டு நிற்பது நியாயம் என்று பேசிவிட்டு எப்படி நீங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பீர்கள்? எப்படி இந்தியா ஒன்றாக இருக்கும்? நான் சொல்கிறேன், ஒரு ஒரு கிராமத்தில் முந்நூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது, ஒரு பெரிய ஏரி இருக்கிறது. தண்ணீர் தட்டுப்பாடு வருகின்ற காலத்தில் கடைசி மனிதனும் முதல் மனிதனும் கர தலைமட மடையில் இருப்பவனும் கடை மடையில் இருப்பவனும் ஒழுங்காக பகிர்ந்து கொள்ள முடிகிறது. உங்களால் இந்த நாட்டினுடைய நதிநீரை பகிர்ந்து கொள்ள முடியாவிட்டால் நீங்களால் நாடாளுவதற்கு தகுதியானவர்களா என்று கேட்கிறேன்.